Welcome to face mask. யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பொதுக்குழுலேயே பார்த்தீங்கன்னா பின்னாடியெல்லாம் இருக்கையில் நிறைய பேர் வந்து இல்லவே இல்லை, கவனித்து பார்த்தா தெரியும். ஸோ ஒரு அதிருப்தியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி நம்ம மகன் பார்த்தீங்கன்னா நிறைய தொகுதியில் தன்னோட ஆதரவாளர் களம் இறக்குறது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி வந்து 234 தொகுதியிலும் வந்து தனி தொகுதி தவிர்த்து வேறு எல்லா தொகுதியிலும் பார்த்தீங்கன்னா எடப்பாடி எங்கள் ஊரில் போட்டிடணும்னு சொல்லிட்டு வேட்புமனு பார்த்தீங்கன்னா தாக்கல் பண்ணியிருக்காங்க. இது என்னென்னா ஜெயலலிதா பாணியில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தனக்குத்தானே வந்து ஒரு பவரான கேண்டிடேட்டாக வந்து முன்னிறுத்துறாரு. உடனே எல்லாருமே என்ன சொல்லுவாங்க, எங்கள் பகுதியில் இல்லைங்க, எங்கள் பகுதியில் இல்லைங்கன்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்கள் நிற்க முடியாது. குறிப்பிட்டு மதுரை பக்கம்லாம் ரெண்டா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா தோல்வி வந்து தேர்தலை சந்திக்காமலே சொல்லிடலாம். எடப்பாடி பழனிசாமி அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தைரியமான ஒரு நபர் கிடையாது. ஜெயலலிதா எம்ஜிஆர் அளவுக்கு பார்த்தீங்கன்னா எந்த தொகுதியில் நின்றாலும் ஜெயிக்க முடியுன்ற ஒரு ஆளுமை இல்லைன்ற மாதிரி தான் எல்லாருமே சொல்கிறாங்க. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமிக்கும் இப்போ வேலுமணிக்கும் ஒரு முரண்பாடு போயிட்டு இருக்கதா சொல்கிறாங்க. வேலுமணி நினச்சா எடப்பாடி பழனிசாமியோட பொதுச்செயலாளர் பதவியை காலி பண்ணாமன்ற ஒரு நிலை தான் இன்றைக்கி இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மெஜாரிட்டியாக இருக்கலாம். பட் மெஜாரிட்டி இருக்காங்க அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா எடப்பாடிக்கு ஆதரவு சொல்லவே முடியாது. பொதுக்குழுவில் பார்த்தீங்கன்னா CV Shanmugam பேசும்போது கூட பார்த்தீங்கன்னா கிட்ட இருந்தே துரோகம் பண்ணுவாங்க, அவங்கள விடவே கூடாதுன்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருப்பார். அது எடப்பாடி பழனிசாமி அட்டாக் பண்ணி தான் பேசினதா வந்து சமூக வலைதளங்களில் நார்மலாக பேசப்பட்டுச்சு. இந்த மாதிரி வேலுமணி இல்ல திருமண விழாவில் பார்த்தீங்கன்னா அவர் இப்போ சாதாரண ஒரு எம்எல்ஏ தான், எதிர்கட்சி எம்எல்ஏ தான். அவர் திருமண விழாவுக்கு 10 மத்திய அமைச்சர்கள் வரப்போகிறதா சொல்கிறாங்க. இது எதனால் நடக்குதுன்னா எடப்பாடி பழனிசாமியோட எனக்கு பவர் இருக்குன்றத மாதிரி காமிக்கிறதுக்காண்டி வேலுமணி பார்த்தீங்கன்னா தனி ரூட்லையும் போகிறதா தகவலியாக இருக்குது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் திஸ்.